ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லின் வண்டி வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ராலிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இந்த JCB 3DX பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. கர்லாஸ்கர் இன்ஜினில் தான் இந்த வண்டி இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்கவான மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஜினியர், கீர் ஆயில், கிரவுண்ட் ஆயில் எல்லாமே பக்கவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. இந்த பொக்லைன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர், புதிய டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. வண்டி இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாம் பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. ஃப்ரண்ட் பக்கெட்டு பூம் ஸ்டிக்கெல்லாம் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் பக்கெட்டினுடைய பின்னு புஷ்ஷு, பூமோட பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. உங்களுக்கு அதே மாதிரி பாடி கேபின் எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. Back bucket boom stick weld crack கிடையாதுங்க. பேக் பூமுடைய பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. Under carriage, toe plate, wall block, body cabin எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். இன்ஜின் கிரவுண்ட் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. நல்லா வெல் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு பொக்லைன் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த JCB 3DX பொக்லைன் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரடாக தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த JCB 3DX பொக்லின் வண்டி வாங்கி பயன்படுத்திக்கலாம். Thank you friends.